Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கு ஒரு பர்ஃபெக்டான ட்ரை ஃப்ரூட்ஸ் கேக் தான். அதுவும் வீட்டில் எப்படி ஹெல்த்தியாக அதே நேரத்தில் சீக்கிரமாக குறைவான இன்க்ரீடியன்ட் வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாகவே baking கற்றுக்கணுமா, baking கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி free baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி free baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கிளாஸஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க ஒன் பை ஒன்னாக நம்ம பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். அதே நேரத்தில் வீட்டிலேருந்து எப்படி பெஸ்ட்டான பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி free baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உதவலாட்டி உதவுற ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி free baking கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you for all. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பெரிய பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக முட்டை ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து பயன்படுத்துகிறீங்கன்னா கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. அப்போ தான் வந்து அந்த முட்டை கூட சர்க்கரை வந்து ஈஸியாக கரைஞ்சி ஒரு பர்ஃபெக்டான பேட்டராக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டையை வெளியில் எடுத்து வச்சுட்டு பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மூணு முட்டையை நான் இந்த பவுலில் உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பிஞ்சுங்கிறது ரெண்டு விரலில் எடுக்கிறது தான் பிஞ்சு, இந்த அளவுக்கு இருக்கணும். ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த கேக்குக்கு ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் வந்து நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அது வந்து நார்மல் vennila cake மாதிரி இல்லாமல் இது வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் ஸ்வீட் ஆரஞ்சு எசன்ஸ் நம்ம சேர்க்குறோம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். மில்க் எசன்ஸ் வந்து நம்ம பட்ரு மில்க்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கும், ஒரு ரிச்னஸான ஃப்ளேவரை கொடுக்கும். அதே நேரத்தில் எக்கோட ஸ்மெல்லை கண்ட்ரோல் ஆக்கி காட்டும். தண்ணி மாதிரி இருக்க பேட்ரு நுர மாதிரி பொங்கி வர அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நுர மாதிரி பொங்கி வர்ற அளவுக்கு பீட் பண்ணிவிட்டு பீட்ரு ஆஃப் பண்ணிடுங்க. டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன், நூறு கிராம் அளவு. இந்த நூறு கிராம் அளவு சர்க்கரையும் ஒரே நேரத்தில் சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பீட்டர் ஆஃப் பண்ணிடலாம்.
கூடவே கால் கப் அளவு நான் கோல்டு வின்னர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தான் பயன்படுத்தணும். அதாவது அறுபது எம்எல் அளவுக்கு. நீங்கள் ஒரு வேளை பட்டர் யூஸ் பண்ணி இதை ரிச்சாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பட்டரை உருக்கிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் அறுபது எம்எல் சேர்த்துக்காங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஜென்ரலாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணோன்னா அப்படியே இந்த ஃபோம் எல்லாம் அடங்கிரும். கூடவே கண்டென்ஸ்டு மில்க் எடுத்திருக்கேன். நான் அமுலோட மிட்டாய் மேடு அது வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மில்க் மேடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாக இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியை நம்மளுக்கு தரும். ஸோ வந்து இதை வந்து நான் ஒரு சின்ன டின் எடுத்திருக்கேன். இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் அளவுக்கு மில்க் மேட் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது அறுபது எம்எல் அளவுக்கு இதையும் நம்ம சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஓவர் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து மில்க் மேட் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன்.
முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு baking பவுடர் எடுத்துக்கலாம். அது கூடவே டீஸ்பூன் அளவுக்கு baking சோடா எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது baking பவுடரும் baking சோடாவும் அந்த மாவு கூட நல்லா கலக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை மைதா யூஸ் பண்ண உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் கோதுமை கூட முக்கால் கப் தொண்ணூறு கிராம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவை டைரெக்டாக சேர்க்காம ஒரு சல்லடையில் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் ரெண்டு டைம் வந்து சலிச்சு எடுத்துட்டு அதை வந்து கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக சலிச்சு பயன்படுத்துங்க. அப்போ தான் baking பவுடர் baking சோடா மாவோட எல்லா பகுதிகள்லையும் போய் ஈவனான ஹைட்டை கொடுக்கும். அதே நேரத்தில் ஈவனான டெக்ஸ்சரை கொடுக்கும். அதை கவனமாக பார்த்துக்கோங்க.
பேட்ரு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குன்னு. இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் பர்ஃபெக்டாக வரும்.
இதில் தேவையான நட்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டியூட்டி ஃப்ரூட்டி கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேட்டரில் மேலே தூவுறதுக்கும் அடியில் ஒரு லேயர் போடுறதுக்கும் கொஞ்சம் வச்சுட்டு மீதியை வந்து நம்ம பேட்டரில் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படி கடித்து சாப்பிடும்போது அது லைட்டாக பேக் ஆகி அந்த ஜூஸினஸ்ஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா கேக்கு ஹார்டாயிரும். அதே நேரத்தில் ஹைட் அவ்வளோக்கா வராது. ஸோ வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் baking ட்ரே எடுத்திருக்கேன். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு சென்டிமீட்டர். அதே மாதிரி இதோட நீளமும் பதினாறு சென்டிமீட்டர். உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு சென்டிமீட்டர். இந்த baking டின்னில் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் அகலமான baking டின் யூஸ் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வந்து அகலமான baking ட்ரே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து
பீசஸ் வந்து நிறைய கிடைக்கும், ஆனால் உயரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் உயரமான baking டின் யூஸ் பண்ணும்போது baking கேக்கோட சைஸ் வந்து உயரமாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் அகலம் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் baking ட்ரேயில் மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கீழே வந்து நட்ஸை பரப்பி விட்டுட்டு அது மேலே baking அந்த பேட்டரை ஊற்றுனீங்கன்னா கீழே கீழேயும் நம்மளுக்கு விசிபிளாக நட்ஸு தெரியும், மேலேயும் விசிபிளாக நட்ஸு தெரியும். அப்போ பார்க்கும்போது ஒரு baking சேல் பண்ணும்போது ரிச்சாக இருக்கும். மேலே மட்டும் நட்ஸ் இருக்கிற மாதிரி இல்லாமல் ஸோ டோட்டலாக எல்லா இடத்துலையும் நட்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்க மாதிரி நம்மளுக்கு வந்து விசிபிளாக தெரியும். அதனால தான் இந்த ட்ரிக்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ இந்த மாதிரி போட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா நம்ம கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம கலக்கும்போது போட்ட நட்ஸ் எல்லாமே அடியில் போய் தங்கிரும். அதனால தான் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி பேட்டரை நம்ம ஸ்லோவாக ஊற்றி எடுத்துக்கலாம். யூனிக்காக நீங்கள் பீஸ் பீஸாக ஒரு கேக் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டின்ஸு எல்லா baking ரா மெட்டீரியல்லையும் கிடைக்குது. இப்போ எல்லா பாத்திர கடையிலையுமே baking மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இதெல்லாம் நார்மல் நான் baking கடையில் வாங்கலை, சும்மா பாத்திர கடையில் தான் வாங்கினேன். இது மாதிரி கிடைக்குது. ரெக்டாங்கிள், ஸ்கொயரு, ரவுண்டு, ஹார்ட் அந்த மாதிரி ஏகப்பட்ட டின்ஸ் வந்து கிராம் வெயிட் கணக்கில் கிடைக்கிது. அதில் நீங்கள் பேக் பண்ணி கூட பீசஸாக வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அதாவது கப் கேக் லைனர் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக இந்த டின்னில் யூஸ் பண்ணுற மாதிரி இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் மைதா கோட் பண்ணிட்டும் பண்ணலாம், இல்லைன்னா பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். இது வந்து இந்த கருப்பு கலரில் இருக்கிறது எல்லாமே நான்ஸ்டிக் தான். ஸோ வந்து இந்த மாதிரி பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிக அளவு பீசஸ் கிடைக்கும், அதே நேரத்தில் பார்க்க யூனிக்காக இருக்கும். இந்த மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டு லைட்டாக டேப் பண்ணிவிட்டு அதில் வந்து நட்ஸ் சேர்த்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பேட்டரையும் ஊற்றுனதுக்கப்புறம் அது மேலே நட்ஸு, செர்ரிஸ் அதெல்லாம் வச்சு நம்ம வந்து லைட்டாக டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு செக்ஷனை ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பேட்டரை உள்ளே வச்சுட்டு கரெக்டாக முப்பத்தஞ்சு நிமிஷம், அந்த சின்ன டின்னில் இருக்கிறது வந்து பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்துலேயே வெந்துடும். நம்ம பெரிய டின் வச்சுருக்கோம்ல, அது வந்து கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஸோ வந்து இந்த பேட்டரை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பண்ணுறீங்கன்னா கிளாஸ் டூவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். குக்கரில் baking பாத்திரம், அதாவது நார்மல் பிரியாணி பாத்திரத்தில் எப்படி பேக் பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். otg இருந்தால் தான் கேக் பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம நார்மல் பாத்திரத்தை வச்சே பேக் பண்ணலாம். ஸோ வந்து அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கரெக்டாக பன்னெண்டு நிமிஷத்தில் நம்ம கேக் அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து ஈஸியாக டீமோல்ட் பண்ணிடலாம். அதே நேரத்தில் அவ்வளோ ஸ்பாஞ்சாக அந்த மில்க் மேட் சேர்த்துருக்கனால அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம கீழே நட்ஸு சேர்த்தனால எந்த அளவுக்கு கீழே பாருங்கள், அப்படியே ஜூஸியாக மெல்ட் ஆகி அவ்வளோ அழகாக நிற்கிது. ஸோ வந்து இந்த கேக்கை கண்டிப்பாக சேர்த்துருக்கிறதுனால அவ்வளோ பர்ஃபெக்டாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு டீமோல்ட் பண்ணுறதுக்கும் பர்ஃபெக்டாக வரும். இந்த கேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கேக் வந்து நீங்கள் நட்ஸு போடலை, நட்ஸு போட விருப்பம் இல்லை, காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா
நீங்கள் டியூட்டி ஃப்ரூட்டி கூட சேர்த்துக்கலாம். ஸோ வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.